ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெஞ்சத்தை கிள்ளாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுமிதா வந்து அவங்க அதித்தியை கூப்பிடுறாங்க. அம்மா அப்பாவை நீ நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லவும் அவங்களும் வந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. நீ அழலாம் கூடாது, நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, சரிப்பா நான் கிளம்புறேன் போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது, இவ்வளோ நேரம் வந்து நான் உங்கள் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ நீ வந்து கிளம்பணும்னு சொல்லும் போது எனக்கே முடியலம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அளவும் அப்போ மதுமிதாவும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து அவங்களுக்கு சமாதானம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரிப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பவும் அப்போ மதுமிதாவும் கௌதமும் வந்து காரில் வந்துட்டு இருக்கிறாங்க. வரும்போது பார்த்தோம்னா மதுமிதா வந்து அழுதுகிட்டே வராங்க. அப்போ கௌதம் சொல்கிறாங்க, நல்ல வேளையா நம்மளுடைய கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுது, அதனால தான் மாயாவோட கல்யாணமும் முடிஞ்சிச்சு. நீங்கள் மட்டும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா மாயாவோட கல்யாணமே நடந்திருக்காது, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் பேசிக்கிட்டே வராங்க. ஆனால் மதுமிதா எதுவுமே பதில் பேசாமல் அவங்க அழுதுகிட்டே வராங்க. சரிங்க இருந்தாங்க தொடங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கர்ச்சிப்பை கொடுக்கவும் அப்போ மதுமிதா பார்த்து அவங்களும் தொடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னங்க அழுதுகிட்டே இருக்கிறீங்களே, கொஞ்சம் நிறுத்துங்களேன் அப்படிங்கும்போது, ஆமாம் உங்களுக்கு என்ன நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் நான் எங்கள் அப்பா அம்மா விட்டு நான் பிரிஞ்சு வந்ததே கிடையாது, அதனால தான் எனக்கு அழுகையாக வருது அப்படிங்கிறாங்க. ஏங்க இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, எல்லா பொண்ணுங்களுமே இப்படி அழுதுகிட்டே வரீங்களே, இப்படி தான் இருப்பீங்களா அப்படிங்கும்போது, உங்களுக்கு என்ன தெரியும், ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தானே தெரியும் அப்படிங்கிறாங்க. என்னங்க எப்போ பார்த்தாலும் இதே டைலாக்கை சொல்லிட்டு இருக்கிறீங்களே, ஏன் உங்களுக்கு தான் அழுக வருமா என்ன, ஆம்பளைனா எங்களுக்கு அழுக வராதா என்ன, நீங்கள் இப்படி அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு அழுக வந்துடும், அப்புறம் நான் அழுதா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நீங்கள் நினச்சி பாருங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே மதுமிதா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து அவங்க கண்ணாடியை பார்க்குறாங்க. முகத்தில் இருந்து அது எல்லாமே போயிருச்சு, அந்த பருவ மாதிரிக்கு இருந்த எல்லாமே போயிடுச்சுது, என் முகம் எல்லாமே நல்லா ஆயிடுச்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவை தேடிட்டு வராங்க. ஆனால் ஜீவா எங்கேயுமே காணலை, எங்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சியோட தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா அடுத்து கௌதமை தான் காட்டுறாங்க. கௌதம் வந்து தும்மல் போட்டுட்டே இருக்கிறாங்க. ஏங்க என்னாச்சு அப்படிங்கும்போது, இங்கே பூ இருக்குதுல்ல, அந்த பூ வந்து எனக்கு ரொம்பவே அலர்ஜியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் கல்யாணத்தில் வந்து மாலையெல்லாம் போட்டிருந்தீங்களா, அப்போ பேசாம தானே இருந்தீங்க அப்படிங்கும்போது, இல்லை தும்மல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு டேப்லெட் போடுவேன், அதனால தான் எனக்கு வந்து தும்மல் இல்லாமல் இருந்தது, இப்போ திரும்பவும் வந்துருச்சுது, டேப்லெட் எங்கே வச்சேனே தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. சரி மெடிக்கல் ஸ்டோரில் வாங்கிட்டு வேண்டியது அப்படிங்கும்போது, இல்லைங்க அது அப்படிலாம் போய் வாங்க முடியாது அப்படிங்கிறாங்க. அவங்களோட பேசிட்டே வரும்போது அங்கே ஹோட்டல் வந்துருது. அப்போ இந்த ஹோட்டலில் தான் நம்ம தங்க போகிறோமா அப்படிங்கும்போது ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சந்தோஷம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்போ கௌதம் வந்து கீழே இறங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த சந்தோஷத்தை வந்து 2 ரூம் எடுன்னு சொன்னாக்கி அவன் ஒரு ரூம் எடுத்து கொடுத்துட்டான். இப்போ இந்த ஒரு ரூமில் நாங்கள் 2 பேரும் எப்படி தான் தங்க போகிறோமோ தெரியல, அதை நினச்சாலே பயமாக இருக்குது அப்படின்னு கௌதம் நினைக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மதுமிதாவை தான் காட்டுறாங்க. மதுமிதா சொல்கிறாங்க, நம்ம எல்லாரையும் நம்ம நினச்சி பார்த்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சோம், ஆனால் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு ஒன்று வரணுங்கிறத நம்ம நினச்சவே பார்க்கலையே, இப்போ இதை நினச்சாலே பயமாக இருக்குது, இங்கே என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சகுந்தலா அவங்க பையன் அப்புறமா அவங்க அண்ணன் 3 பேரையும் தான் காட்டுறாங்க. அப்போ சகுந்தலா சொல்கிறாங்க, நல்லபடியாக அந்த கல்யாணம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு போச்சுது அப்படிங்கிறாங்க. அப்போ சகுந்தலாவோட அண்ணன் சொல்கிறாங்க,
ஆமாம் ஆமாம், எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. நல்ல வேலையா இந்த மாயாவோட விஷயம் மட்டும் யாருக்கும் தெரியாமல் போச்சுது. மாயா கன்சீவாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மை வந்து யாருக்குமே தெரியல. அதுக்கு முன்னாடி நல்ல வேலையாக நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து அவங்க மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சகுந்தலா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அண்ணன் கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்படிலாம் நினைக்கல அப்படிங்கிறாங்க. ஆமாம், இந்த பிச்சைக்காரங்களுக்கு நம்மளுடைய குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், ஆனால் இந்த மதுமிதா வந்து நம்மளுக்கு மருமகளாக ஆயிட்டா அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சகுந்தலா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா அந்த சினேகா வந்தாலா இல்லையா, நல்ல வேலையா வராமல் போன அப்படிங்கும்போது, என்ன சொல்ற சினேகா அதெல்லாம் மண்டபத்துக்கு வரதான் செய்தா அப்படின்னு சகுந்தலாவோட அண்ணன் சொல்றாங்க. என்னது சினேகா வந்தாள் அப்படின்னு சொல்லும்போது, ஆமா வந்தா, ஆனா நல்லபடியா அவ யார் கண்ணிலையும் படதுக்கு முன்னாடி நான் அவளை ரூம்ல போட்டு அடைச்சி வச்சுட்டேன். இப்போ அவளை எங்க அப்படிங்கும்போது அவள் ஒரு ரூம்ல இருக்கிறா, ஆனா அது எந்த இடத்துலன்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றதாங்க. சரி நீ என்னவா பண்ணிக்க அப்படிங்கப்போ நாளைக்கு மதுமிதா வந்துரும் அப்படிங்கும்போது அப்போ சகுந்தலாவோட பையன் சொல்றாங்க, ஆமா நாளைக்கு இந்த பிச்சைக்காரி இங்க வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் பிச்சைக்காரியா இருந்தாலும் சரி, அவ தங்கச்சி அதித்தி வந்து ரொம்பவே அழகா இருக்கிறா, அவளை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுது அப்படின்னு சகுந்தலாவோட பையன் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மதுமிதாவையும் அவங்க கௌதமை தான் காட்டுறாங்க. அப்ப என்னாச்சு அப்படின்னு மதுமிதா கேட்கும்போது, இல்லை சந்தோஷ் வந்தால் தான் அந்த ஹோட்டலில் நம்ம போக முடியும், அது மட்டும் இல்லை நான் வந்து எனக்கு ஆஃபீஸுக்கு வர போனால் அங்கே ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நம்ம வேணால் அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா ஹோட்டலுக்கு வரலாமா அப்படிங்கும்போது மதுமிதாவும் சரி அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து அங்கே பார்த்தோம்னா ஆஃபீஸுக்கு கிளம்புறாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்தது என்ன நடக்கும் சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.